மதுரை விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையத்திலிருந்து ஓவிய நுண்கலை பேராசிரியர் KP கனியின் அன்பான வணக்கம். இந்த கடந்த வீடியோல பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ்ல வந்து நம்ம எந்த மாதிரி வகுப்புகள் எடுக்கிறது, எப்படி ஜாயின் பண்றது, என்னென்ன மாதிரியான அந்த ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பூராமே நம்ம பேசியிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷன்ல இருந்து அதோட லிங்க் இருக்குது, அதை நீங்க கிளிக் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், நீங்க பார்த்துக்கலாம். அப்ப அந்த மாதிரி நீங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா அந்த ஓவிய கலையில வந்து சின்ன வயசுல இருந்தே வரைஞ்சு வரைஞ்சு அதை ஒரு இடத்துல அடுக்கி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்களே ஒழிய அதனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இப்படித்தான் பல மாணவர்கள் வந்து எங்ககிட்ட என்ன செய்யறாங்க, பேசியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. சார் ஒண்ணுமே அதை வச்சு என்ன சார் பண்றது, வீட்டுல வந்து இந்த மாதிரி வரைஞ்சு வரைஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை வந்து என்ன செய்யறது, நீங்க ஒரு டேலண்டா இருக்கீங்க, திறமையா இருக்கீங்க அப்படின்னா அதை நிமித்தமா ஏதாவது ஒரு பணி செய்யலாம், ஒரு வேலை பார்த்து வந்து ஏர்ன் பண்ணலாமே அப்படின்னு வீட்டுல சொல்லுவாங்க. ஆனால் எங்க போய் எப்படி படிச்சு என்ன செய்யறதுங்கிறத வந்து அவங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த மாதிரி ஆர்வமா இருக்கிறவங்க வந்து இதை முறையான ஒரு கல்வியா கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவசியமான ஒன்று. ஏன்னா இன்னைக்கு வந்து வலைத்தளங்கள்ல நிறைய ஓவியர்கள் வந்து அவங்களுடைய வரைபடங்கள் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஓவியங்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை எப்படித்தான் வரையறாங்க, இவ்வளவு பிரமாதமா வரையறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியம் மிகுந்த ஒரு விஷயமாவே நீங்க அதை பார்ப்பீங்க. ஆனால் நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க முறையா அந்த பாடத்திட்டங்கள்லாம் படிச்சிட்டீங்கன்னா இவ்வளவுதானா, இது இவ்வளவு ஈஸியா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு வந்து உங்க மனதுக்குள்ள ஏற்பட்டுரும். ஆக நமக்கு எளிமையான வரைபடங்கள் தான், எளிமையான விஷயங்கள் தான், எளிமையான வரைபடங்கள் தான். உங்களுடைய முதல் தர ஆரம்ப நிலையில இருந்து நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் மாதிரி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்ப இந்த மாதிரியாக வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இப்போ இந்த முதல் நிலையில இருந்து முதல் விஷயமாக நம்ம வந்து இதை என்ன செய்யறோம், நம்ம சொல்றோம். ஒவ்வொரு மாணவர்களுமே இந்த பயிற்சியில வந்து முதல் தர மாணவராக நீங்கள் நல்ல பயிற்சி பெற்று உங்களுடைய திறமையை கூட்டிக்கிட்டீங்க. அதாவது தேர்வை நம்ம நடத்துறோம். இந்த பயிற்சியில வந்து 6 மாத டியூரேஷன்ல முதல்ல வந்து ஒரு தியரிக்கலா ஒரு எக்ஸாம் இருக்குது, ஒரு தேர்வு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிக்கல், பென்சில்ல வந்து பிராக்டிக்கலுக்குன்னு ஒரு தேர்வு இருக்கு. அதுக்கப்புறம் பெயிண்டிங்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தனியான ஒரு தேர்வு இருக்கு. இது மூணுமே சேர்ந்துதான் பரீட்சை. இப்ப இந்த பரீட்சையில வந்து நீங்க வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, அதுல வந்து ஒரு நல்ல ஒரு கிரேட்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நம்முடைய இன்ஸ்டிடியூஷனே வந்து என்ன செஞ்சிருந்தா வேலை வாய்ப்பு கொடுக்குது. எப்படி வேலை வாய்ப்பு அப்படின்னா, நீங்க ஒரு இடத்துல உங்க இடத்துல என்ன செய்றீங்கன்னா ஒரு இன்ஸ்டிடியூஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க. அதை வந்து நம்முடைய நேம்ல தான் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையம். இப்ப நீங்க வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு திண்டுக்கல்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் விவேகன் ஓவிய நுண்கலை பயிற்சி மையம் திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். போட்டுட்டு நீங்க வந்து உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ல வந்து நீங்க உங்களுக்கு மாணவர்கள் வந்து நாங்க கொடுத்துருவோம். ஏன்னா எங்க கிட்ட கேட்பாங்க இல்லையா? எங்கிட்ட கேட்க போகும்பொழுது அந்த சரௌண்டிங்ல உங்களுடைய சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள்ல வந்து ஒரு 30-40 மாணவர்கள் நாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்படி கொடுக்க போகும்பொழுது நீங்க அந்த மாணவர்களை வச்சுட்டு என்ன செஞ்சுக்க வேண்டியது, பாடங்கள் நடத்த வேண்டியது. பாடங்களுடைய சிலபஸுமே நாங்க கொடுத்துருவோம். உங்களுக்கு எப்படி டீச்சிங் பண்ணணும் அப்படிங்கறத முதல்ல கொண்டு எல்லாமே நாங்க செஞ்சிருவோம். சரிங்களா? நீங்க வந்து அந்த மாதிரி மாணவர்கள்ட்ட வந்து நாங்க கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிக முக்கியமாக சிறப்பான விதத்துல நீங்க பாடத்தை நடத்திட்டு நீங்க ஏர்ன் பண்ணிக்கலாம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து மன திருப்தியை முழுசா நீங்க கொடுக்கிற பட்சத்துல நாங்க உங்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து இன்னும் கூடுதலா கொடுப்போம். ஏன்னா நமக்கு வந்து ஃபீட்பேக், மாணவர்கள் எந்த அளவுக்கு அதுல தேற்றமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷனுடைய சிறப்பே என்ன அப்படின்னா மாணவர்கள் மனநிலை வந்து மிக சந்தோஷமாக வைத்து கடைசி வரைக்கும் பாடத்தை நடத்திட்டு அவங்களை சந்தோஷப்படுத்துறது தான். அப்ப இது மாதிரி தான் வந்து நீங்களும் நடத்தணும் அப்படிங்கிறது கட்டாயம். அப்ப அந்த மாதிரி மாணவர்கள் வந்து உங்களுடைய பகுதியிலேயே எங்களுடைய பெயர்ல இன்ஸ்டிடியூஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அங்க பாடத்திட்டங்கள் வழங்குதல், புஸ்தகங்கள் வழங்குதல் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஃப்ரீ தான். பாடத்திட்டங்கள்ல வந்து நீங்க நாங்க கொடுக்கக்கூடிய பாடத்திட்டங்களை நீங்க நடத்திக்க வேண்டியது. அது போக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளம்பரங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய சரௌண்டிங்ல நீங்க எந்த அளவுக்கு விளம்பரங்கள் பண்ணிக்கணுமோ பண்ணிக்க வேண்டியதான். நாங்க வந்து எங்களுடைய சான்றிதழ் மிக முக்கியமான விஷயமாக நாங்க அதை சொல்றோம். நீங்க பயிற்சியை வந்து நல்லா நடத்திட்டீங்க அப்படின்னா நாங்க அங்க இன்ஸ்பெக்டர் வருவோம். இன்ஸ்பெக்ஷன் நடத்திட்டு எந்த மாதிரி நடத்திருக்கீங்க, எப்படி பார்த்துருக்கீங்க அப்படின்னு பார்த்துட்டு அந்த எக்ஸாம்ல கலந்துட்டு கூடிய மாணவர்கிட்ட உரையாடிட்டு நல்லபடியா எக்ஸாம் எழுத சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய சான்றிதழை கொடுத்துருவோம். சரிங்களா? அப்ப நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன் சார்பாக உங்களுக்கு சான்றிதழ் வழங்கும் பொழுது உங்களுக்கு கூடுதலான ஒரு அனுபவமும் கூடுதலான திறமையும் கூடுதலான ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இதை நீங்க தொன்று தொட்டு கரெக்டா வழக்கமா கொண்டு போயிட்டீங்கன்னு சொன்னால் கூடுதலான அந்த உங்களுக்கு பாராட்டுதல் அப்படிங்கிறது வந்து எல்லா நிலையிலையும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க நல்லா ஏர்ன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்றதே நம்ம சொல்லிடுறோம். அப்போ நல்லா ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருமே வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அதை நீங்க நல்ல முறையில பயன்படுத்திக்கணும். அப்ப அதுக்காகவே உங்களை வந்து நீங்க சரியான முறையில பயிற்சி எடுத்துக்கிட்டு உங்களுடைய நிலைப்பாடுகளை வந்து உயர்த்தி அதிர்ஷ்டசாலியா நீங்க மாறிக்கணும். சரிங்களா? இது உங்களுடைய பொறுப்பு தான். ஆக நம்ம ஏற்கனவே வந்து போட்ட காணொலி அப்படிங்கிறது வந்து ஆன்லைன்ல கிளாஸ் பண்றோம் அல்லது லைவா கிளாஸ் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்க எந்த அளவுக்கு வந்து டேலண்டா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாணவரா நீங்க பாஸ் பண்ணி உங்களுடைய நிலைப்பாட்டை உயர்த்தி இருக்கிறீர்கள் அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். அதனால ஆர்வமாக இருக்கக்கூடிய இதுல படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த 6 மாத கோர்ஸ்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இதற்கு முன்பாக அப்லோட் பண்ணியிருக்கிறோம் பாருங்க. அந்த ஆன்லைன் பயிற்சி எந்த மாதிரி அப்படிங்கிறது லைவ் கிளாஸுமே வந்து நிறைய நடத்திட்டு இருக்கிறோம். லைவ் கிளாஸ் பண்றது வந்து அது ஒரு வகையான ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஆன்லைன் அப்படிங்கிறது அதுவும் ஒரு விதத்துல வந்து சிறப்பான விஷயம்தான். அப்ப இதுல எப்படி நீங்க வந்து ஜாயின் பண்ணி எப்படி படிச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஆக இந்த கோர்ஸுக்குள்ள நீங்க வர்றவங்க என்னென்ன கொண்டு வரணும் அப்படிங்கறத ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுல வந்து அது போக உங்களுக்கு அன்னைக்கு நீங்க வரும்போது ஒரு எக்ஸாம் பேடு, ஒரு 50 A4 sheet paper, ஒரு 2 பென்சில் அப்படிங்கிறத மட்டும் முதல் வகுப்புக்கு நீங்க எட்டு வந்துடலாம். சரிங்களா? இங்க வந்து லஞ்ச் அரேஞ்ச்மெண்ட்ஸ் மற்றபடி எல்லா விதமான விஷயங்களுக்கும் நீங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க வரும்பொழுது உங்களுக்கு இன்ஸ்டிடியூஷன் சார்பா பாடத்திட்டங்கள் மட்டுமே நடத்தப்படும், இலவச புஸ்தகங்கள் வழங்கப்படும், அவ்வளவுதான். இப்ப மாதம் மாதம் வந்து நீங்க அதை இன்ஸ்டால்மெண்ட் பேசிக்கல உங்களுடைய கட்டணத்தை கட்டிக்கலாம். சரிங்களா? ஆமா, இந்த மாதிரியான விஷயங்களை பூராமே ஆரம்ப நிலை மாணவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப வேலை வாய்ப்பையுமே நம்ம சொல்லிட்டோம். இப்ப ஆல்ரெடி இன்னொரு கேட்டகரியில வந்து நம்ம தொடர்பு கொண்டுட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல அரசு துறைக்குள்ள வந்து நம்ம வந்து ஓவிய ஆசிரியரா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2008க்கு முன்பாக அவங்க வந்து ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கிறாங்க, ஓவிய ஆசிரியர் பயிற்சி, அரசு சார்ந்த ஓவிய ஆசிரியர் பயிற்சின்னு சொல்லிட்டு சில விளம்பரங்களை கண்டு அதுல போய் படிச்சிருக்கிறாங்க. இப்ப அதுல வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 2 சப்ஜெக்டோ 3 சப்ஜெக்டோ அல்லது அதிகப்படியாக ஒரு 5 சப்ஜெக்டோ சொல்லியிருப்பாங்க. பட் அதுல முழுமை அடைஞ்சிருப்பாங்களான்றது தெரியாது. அப்ப அந்த மாதிரியான சப்ஜெக்ட்லயுமே வந்து சேர்த்துக்கிட்டு அரசு துறைக்குள்ள போறதுக்கும் சில சப்ஜெக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே சேர்த்துக்கிட்டு அதையுமே நம்ம நடத்திடுறோம். அப்ப அந்த மாதிரி நடத்த போகும்பொழுது நீங்க நிறைய விஷயங்களை வந்து கேதர் பண்றீங்க. கேதர் பண்ணிட்டு அப்ப அந்த மாதிரி வேலை வாய்ப்புக்கும் உங்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், தயார் பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு வந்து இப்படி வேலை பார்த்தாலும் சரிதான், அந்த மாதிரி போய் வேலை பார்த்தாலும் சரிதான். ஆனால் ரெண்டுக்குமே நாம வந்து நம்முடைய திறமையை உயர்த்தி கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்றது மிக முக்கியமானது. சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான நீங்க இன்ஸ்டிடியூஷன் வச்சுக்கிட்டு நீங்க ஏர்ன் பண்ணலாம். இது ஒரு வகையான ஒரு தொழில் நிலை. அதுக்கப்புறம் வந்து இடையில இந்த மாதிரி நான் வந்து ஸ்கூலுக்கு போய் நான் டீச்சரா போறேன் சார் அப்படின்னாலும் அதுவும் சரிதான். ஏன்னா உங்களோட சான்றிதழ் இருக்கு, நீங்க தாராளமா போய்க்கலாம், உங்களோட டேலண்ட் இருக்கு. இப்ப இது தவிர்த்து பெயிண்டிங் சொல்லி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த பெயிண்டிங்கை வந்து நீங்க டிரா பண்ணி அதையுமே சேல்ஸ் பண்ணி ஏன் பண்ணிக்கலாம். இது போக வந்து இன்னைக்கு ட்ரெண்டு ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு நல்ல விசேஷங்களுக்கு, திருமணம் மற்றபடி இந்த மாதிரி வைபவங்களுக்கு போறாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய போட்டோஸை பென்சில் டிராயிங்கா போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த மாதிரி பென்சில் டிராயிங் போடுறதோ அல்லது வாட்டர் கலர் பெயிண்டிங் போடுறதோ ஏதோ ஒரு பெயிண்டிங் போட்டு அவங்களை ப்ரெசென்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டை நீங்க கலெக்ட் பண்ணி என்ன செய்யலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆக இதுல நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இதில் நம்ம வந்து இன்வால்வ் பண்ணி எந்த அளவுக்கு சிறப்பா செய்யறோம் அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். எனவே மாணவர்களே, இந்த நிலையெல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க, புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டு கோர்ஸுக்குள்ள வாங்க, உங்களுடைய திறமையை உயர்த்தி கொள்ளுங்கள், நல்லா சம்பாத்தியம் பண்ணுங்க, எதிர்காலத்தை வளமாக வைத்துக் கொள்ளுங்கள். சரி மாணவர்களை, மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் விடைபெறுகின்றேன். அன்பன் KP கனி. நன்றி, வணக்கம்.